Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி பிகினர்ஸ்க்காக குயிக்காக ரெண்டு சட்னி பண்ணுறதை தான் காமிக்க போகிறேன். ஒன்று கார சட்னி, ஒன்று வேர்க்கடலை சட்னி. வாங்க பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கார வேர்க்கடலை சட்னி பார்க்கலாம். ஒரு கப்பு பீனட் எடுத்து வச்சுருக்கேன், வேர்க்கடலை, ஆறு காஞ்ச மிளகா, இப்போ இந்த பருப்புக்கேற்ற காஞ்ச மிளகா, ஒரு துண்டு புளி, அவ்வளோதாங்க. இப்போ இது நம்ம இந்த வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை, அதனால் நம்ம வறுத்துக்க போகிறோம். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் தோல் வர அந்த அந்த பதத்துக்கு, தோல் வர பதத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே இந்த காஞ்ச மிளகாயும் ஒரு கொஞ்சம் வறுத்து எடுத்துப்போம். இப்போ இதை ஆற விட்டு இந்த தோலெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இந்த தோல் எடுத்தாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். எடுத்து வச்ச புளியும் இதோடு சேர்த்துடலாம். இப்போ இந்த சட்னிக்கு உப்பு போட்டுக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் உப்பு. ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது க்ரீமியாக இது போல் இந்த ஃபைனாக அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம தாளிச்சிடலாம். ஸோ தாளிப்புக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் தாளித்து சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, சுவையான PeanutChutney ரெடி. இப்போ நான் இப்போ இந்த சட்னி வந்து வேறு எந்த எக்ஸ்ட்ரா எந்த இன்க்ரீடியன்ஸ் இல்லாமல் மூணே மூணு ஐட்டம் தாங்க. காஞ்ச மிளகா, புளி, வேர்க்கடலை, அவ்வளோதான். சூப்பரான டேஸ்டியான PeanutChutney ரெடி. இது சுட சுட இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிகினர்ஸ், இது உங்களுக்காக தான் இந்த சட்னி நான் காமிக்கிறேன். ஸோ இந்த ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு கார சட்னி பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ ரேண்டமாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, அஞ்சு காஞ்ச மிளகா, காரத்துக்கேற்று ஒரு சின்ன புளி, அவ்வளோதாங்க. இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். ஸோ கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயிலை விட்டு ஆனியனை ஃபஸ்ட்டு போட்டு வதக்கிக்கலாம். ஆனியன் கொஞ்சம் வதங்கி வதங்கினதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்துக்குவோம். நல்லா வதக்கினதும் நம்ம தக்காளியும் காஞ்ச மிளகாயும் போட்டு வதக்கிக்குவோம். இப்போ இதோடவே புளியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த சட்னிக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு போட்டால் இன்னும் ஃபைனாக கொஞ்சம் வதங்கிடும். இப்போவே உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இந்த சால்ட்டு வெங்காயம் தக்காளி இன்னும் கொஞ்சம் ஃபைனாக வதக் வதங்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ரொம்ப ஃபைனாக வதங்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம், அவ்வளோதாங்க. இப்போ இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பிளேட்டில் எடுத்து நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிப்போங்க. தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆற விட்டு மிக்சியில் தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் ஃப ரொம்ப கோர்ஸாக இல்லாமல் மீடியம் கோர்ஸாக அரைச்சிடலாம். தாளிப்புக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். அவ்வளோதாங்க, கார சட்னி ரெடிங்க. இது சுட சுட இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிகினர்ஸ் உங்களுக்காக தான் இப்போ இந்த ரெண்டு சட்னி குயிக்காக பண்ண பண்ணுறதை காமிச்சேன். ஸோ இது வேறு எந்த எக்ஸ்ட்ரா எந்த இன்க்ரீடியன்ஸ் எதுவும் இல்லாமல் ரெண்டு சட்னி மீடியம் இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் பண்ணியிருக்கேன். இந்த சட்னியை நீங்கள் ரெண்டு சட்னியை ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க, சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த அனைத்து உள்ளங்களுக்குமே நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் க்ரோஷே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. அந்த லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன். அந்த ஒர்க்கையும் நீங்கள் போய் பாருங்கள். உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை கொடுங்க. Thank you, bye.